குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் மேம்பாட்டிற்காகவும் வளர்ச்சிக்காகவும் தமிழக அரசால் வழங்கப்பட்டு வரும் பல்வேறு மானிய கடன் உதவி திட்டங்களை தகுதியுள்ளவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார். குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் மின் ஆற்றல் மற்றும் எரிசக்தி சேமிப்பினை ஊக்குவிக்கும் விதமாக எரிசக்தி கணக்கீடு மற்றும் எரிசக்தி சேமிப்பு எரிசக்தி தணிக்கை மானிய திட்டம், காப்புரிமை பதிவு மானியம் மற்றும் புவி சார் குறியீடு திட்டம், முத்திரை தாள் மற்றும் பதிவு கட்டண மானிய திட்டம், பங்கு சந்தை முதலீட்டு மானிய திட்டம் என பல்வேறு மானிய திட்டங்கள் தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே பெரம்பலூர் மாவட்டத்தை சார்ந்த ஆர்வமுள்ள குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களின் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற இணையதளம் மூலமாக விண்ணப்பம் செய்யலாம் அல்லது உரிய ஆவணங்களுடன் பொது மேலாளர், பெரம்பலூர் மாவட்ட தொழில் மையம் அவர்களை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு விண்ணப்பித்து பயன்பெறலாம் என பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார்.